ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வெயிட் லாஸ்க்காக பிரேக்ஃபாஸ்ட்க்கு ஒரு கஞ்சி எடுத்துப்பேன் அப்படின்னு சொன்னீங்களா, அந்த கஞ்சியோட பெனிஃபிட்ஸு, அதை எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம், எவ்வளோ எடுத்துக்கலாம், அந்த கஞ்சி மாவு பண்ணுறதுக்கு என்னென்ன ஆட் பண்ணணும், எவ்வளோ ப்ரொப்போர்ஷன் ஆட் பண்ணணும் அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக உங்ககிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஓவரால் ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த கஞ்சினால ரொம்ப நல்ல பெனிஃபிட் இருக்குது. நான் இப்போது ஸ்டில் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆல்ரெடி பண்ணது வந்து காலி ஆயிடுச்சு. இப்போ புதுசாக ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அதான் ஓகே, எல்லாமே ஃபுல்லாக டீட்டெயில்டாக வீடியோவை எடுத்து உங்களுக்கு கொடுத்தா பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு இப்போ பண்ணிகிட்டு இருக்கேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு டேரெக்டாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கஞ்சியில் நம்ம ஃபஸ்ட்டு மெயினாக ஆட் பண்ண போகிற பொருள் என்னன்னா இந்த கருப்பு கவுனி அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசியில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது வந்து அரிசியோட ராஜான்னு கூட இதை சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ராஜாக்களும் பெரிய பெரிய பணக்காரங்க மட்டுமே இந்த அரிசி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை நார்மல் சாமானிய மக்களும் யூஸ் பண்ணால் விளைச்சலுக்கு பத்தாதோ அப்படின்னு சொல்லி இதை வந்து கொஞ்சம் நார்மல் மக்கள்கிட்ட இதை அந்த காலத்தில் பேன் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் தெரிஞ்சு நம்ம சாமானிய மக்களும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ யூஸ்வலாக நம்ம ஒரு ஃபோனோ இல்லை ஏதோ ஒரு கேஜெட்ஸ் வாங்கினாவே அதில் ரிவ்யூஸ் பார்த்து இது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தான் நம்ம வாங்குறோம். இது வந்து நம்ம சாப்பிட்றோம், இதனால் நம்ம ஹெல்த்னால எந்த எஃபெக்ட் ஆயிடக்கூடாது இல்லை. ஸோ அதனால ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா அதில் உள்ள குட் திங்ஸ் என்ன, பேட் திங்ஸ் என்ன, நன்மைகள் தீமைகளை நம்ம பார்த்துட்டு நம்ம அதை கன்சியூம் பண்ணோம் அப்படின்னா நமக்கே அது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ இதில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத நான் உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த அரிசியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இதில் பார்த்தோம் அப்படின்னா proteins, iron, maximum fibre content ரொம்ப அதிகமாக இருக்குது. நமக்கு தேவையான விட்டமின்ஸு எல்லாமே இதில் கிடைக்கும். இதில் வந்து புரதம், நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம மெயினாக நம்ம என்ன பர்பஸ்க்காக இதை நம்ம எடுக்கிறோம், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புகளை வந்து கரைச்சிட்டு நல்ல கொழுப்பு HDL அப்படின்னு சொல்கிற ஒரு நல்ல கொழுப்பை வந்து நம்ம உடம்புல இது உற்பத்தி பண்ணும். அது இல்லாமல் நம்ம ரத்த குழாய் இருக்குங்களா, அதில் படிஞ்சிருக்க கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையும் கரைச்சி வெளியில தள்ளிடும். ஸோ இதில் வந்து மற்ற அரிசியோட கம்பேர் பண்ணும்போது இந்த அரிசியில் பார்த்தோம்னா ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது, 4 மடங்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த அரிசி வந்து நம்ம வெயிட் லாஸ்க்கு யூஸ் பண்ணுறோம்.
அடுத்து வந்து
பார்த்தோம் அப்படின்னா இதில் அயன் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால் ரத்த சோகை, நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு டெய்லி நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீமோகுளோபின் லெவல் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு ஹேர் லாஸ் ப்ராப்ளமும் நமக்கு சால்வ் ஆகும் இல்லைங்களா. இதில் ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. மற்ற அரிசியோட கம்பேர் பண்ணும்போது 4 மடங்கு அதிகமாக இருக்குது இல்லைங்களா. ஸோ இது வந்து சர்க்கரை நோயாளிகள் கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா யூஸ்வலாக சுகர் பேஷண்ட் வந்து ரைஸ் கம்மியாக எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதில் வந்து இது வந்து சுகர் பேஷண்ட்ஸும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். கஞ்சி நம்ம டெய்லி எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புல மெட்டபாலிசம் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. யூஸ்ஃபுல்லாக வெயிட் லாஸ் பண்ணும்போது மெட்டபாலிசம் லெவல் வந்து ரொம்ப முக்கியங்க. மார்னிங் எழுந்தோடனே அந்த மெட்டபாலிசம் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ட்ரிங்க் வந்து குடிக்கிறோம். மெட்டபாலிசம் லெவல் நல்லா இருந்தால் நான் ரொம்ப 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 எனர்ஜெட்டிக்காக ஃபீல் ஆகும். ஸோ வந்து நாள் முழுக்க ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த கஞ்சியில் நான் என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம ஒரு அரை கிலோ அளவுக்கு கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். 1/4 கிலோ அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். கொள்ளுலையும் பார்த்தோம்னா நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல பெனிஃபிட் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க இல்லைங்களா, இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ வந்து வெறுமனே ரைஸ் மட்டும் கொஞ்சம் இந்த கொள்ளு பருப்பு கூட ஆட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகி கிடைக்கும். இன்னும் ஒரு சிலர்லாம் இந்த கவுனி அரிசி கூட அந்த டேஸ்ட்டுக்காக பாசிப்பருப்பு, பச்சைப்பயிறு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிப்பாங்க. அரிசி அதோட பாதி அளவு பச்சைப்பயிறு போட்டு அதில் ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணி கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நான் வந்து வெயிட் லாஸ்ன்றதுனால பாசிப்பருப்பு ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக இந்த கொள்ளு பருப்பு வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அரை கிலோ அளவுக்கு கவுனி அரிசி, 1/4 கிலோ அளவு கொள்ளு பருப்பு, இதை தான் எடுத்துருக்கோம். நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சர் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது எப்படி அரைக்கணும் அப்படின்னா நான் அரைச்சே காட்டுறேன். அரைச்சி காட்டும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதோட பதம் எந்த அளவுக்கு அரைக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ வாங்க கஞ்சி மாவு ப்ரிப்பேர் பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கலாங்க. ஏன்னா கொஞ்சம் மெல்லிசான கடாயினா சீக்கிரம் அடியில் இருக்க பருப்பு வந்து கருகிரும் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு கனமான கடாய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமும் ஈவனாக வந்து ஹீட் ஸ்ப்ரெட் ஆகிட்டு நமக்கு வந்து அரிசி ஒன்று மாதிரி ரோஸ்ட், ஒரே பதத்தில் ரோஸ்ட் ஆகும். அதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்சம் கனமான கடாய் எடுத்துக்கிறோம். ஓகே, கடாய் கொஞ்சம் நல்லா சூடானதும் நம்ம அரிசி இருக்குங்களா அதை ஃபுல்லாகவே போட்டுடலாம். ஃப்ளேம் கொஞ்சம் மீடியமாக வச்சு அப்படியே ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் விட்டு பெரட்டி பெரட்டி விடணுங்க. இது லைட்டாக ரோஸ்ட் ஆக ஆரம்பிக்கும் போதே நமக்கு வந்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த அரிசியிலேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகே, அப்போது ரோஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கலாங்க. இது ஆல்ரெடி பிளாக்காக தான் இருக்குது அப்படின்றதுனால எப்படி ரோஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுனா, இதை நம்ம ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆனோடனே பார்த்தோன்னா அது வெடிக்க ஆரம்பிக்கும். ரெண்டு ரெண்டாக டப் டப் டப்னு சவுண்டு கேட்க ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், அரிசி வந்து ரெண்டு ரெண்டாக வெடிக்க ஆரம்பிக்கும். அதுதான் வந்து நம்ம கரெக்டான ஸ்டேஜ். இப்போ பார்த்தோன்னா நமக்கு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம அரிசி வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம இதை எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா அதே சூடான கடாயிலே இந்த கொள்ளு பருப்பு இருக்குங்களா, அது வந்து போட்டு அதையும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆயிடும். இதில் வந்து நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகும். கலர் சேஞ்ச் ஆகிறத வச்சு நம்ம இது ரோஸ்ட் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்றத பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த கொள்ளு வந்துட்டு பார்த்தோன்னா இந்த மாதிரி நம்ம கஞ்சிலையும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தனியாக நம்ம வந்து இட்லி பொடி, உளுந்தம் பொடி, பருப்பு பொடி அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கொள்ளு பருப்புலையும் ஒரு நல்ல பொடியை வந்து ரெடி பண்ணி நம்ம சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை கொள்ளு பருப்பில் ரசம் வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம வந்து மல்டிபிள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பருப்பில். நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிட்டோம்னா நம்ம முடிஞ்ச அளவு எந்தெந்த விதத்தில் ஆட் பண்ண முடியுமோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நேச்சுரலாகவே நம்ம வந்து இதெல்லாம் நம்ம லாங் டைமும் நம்மளால் சாப்பிட முடியும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன் நான். இது பார்த்தோன்னா லைட்டாக அப்படியே கலர் சேஞ்ச் ஆகும். இதோ கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது பாருங்கள். இதுலேயே வந்து அது அப்படியே ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் சாப்பிட்டோன்னா நல்லா முருகலாக அப்படியே சாப்பிட்றது கூட கொஞ்சம் நல்லா ஸ்மெல்லோட நல்லா தான் இருக்கும். அவ்வளோதாங்க, பருப்பும் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பக்கமாக எடுத்து ஆற வச்சிடலாம். ரெண்டும் நல்லா ஃபேனில் வச்சு ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம பவுட்ரு பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு பார்த்தோன்னா நம்ம ஃபுல்லாக இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஃபேனில் வச்சு நல்லா ஆற வச்சுட்டேன். நல்லா பருப்புலாம் பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஓகே, இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் போதும். ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாது. ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி களி மாதிரி ஆயிரும். ஸோ நம்ம கஞ்சிக்கு வந்து இப்படி ஒன்றும் பாதியமாக அரைக்கும் போது கஞ்சி டேஸ்ட்டாக எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி ஃபுல்லாக அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கலாம். நம்ம காலியாக காலியாக ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி ரெடி பண்ணி நம்ம இதை வச்சு நம்ம கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் நல்லா ஒரு ஸ்பூன் நிறைய மாவு எடுத்துக்கிறேங்க. நான் இப்போது வீடியோக்காக கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணி காட்டுறேன். நீங்கள் குடிக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி கலந்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு 200 ml வர அளவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா இதில் வந்து டேஸ்ட்டுக்காக பூண்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சீரகம் அந்த நம்ம கஞ்சி குடிக்கும்போது ஒன்று ரெண்டு வாயில் போடும்போது அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நிறையா தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா நம்ம விசில் வரும்போது தண்ணி ஃபுல்லாக வெளியில் வந்துடும். சும்மா தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அது மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். தண்ணி ரொம்ப நிறைய ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா விசில் விடும்போது வந்து ஃபுல்லாக வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது பொங்கி. அதனால் வந்து அது பருப்புலாம் வெந்தால் கொஞ்சம் கெட்டியாகும் இல்லைங்களா? ஸோ அடிப்பிடிக்காத அளவுக்கு ஓரளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை கெட்டியாக இருந்தது அப்படின்னா நம்ம விசில்லாம் போனதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம கன்சிஸ்டன்சி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம விசில் விட்டுடலாம். இது வந்து குக்கர் போட்டு ஒரு 8லேருந்து 10 விசில் விட்டோம் அப்படின்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா ரெடி ஆகிருங்க. வாங்க ப்ரிப்பேர் பண்ணலாம். நம்ம கஞ்சி வந்துட்டு பார்த்தோன்னா பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. நான் வந்து மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி கூட ஒரு நம்ம சாப்பாடுக்கு பண்ணுற காய் வச்சு அப்படியே சாப்பிட்ருவேன். நம்ம கொஞ்சம் கஞ்சியாக ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கொஞ்சமாக ஹாட் வாட்டரு கொஞ்சமாக ஆட் பண்ணி அதோட கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஸ்டார்டிங்கில் உப்பு ஆட் பண்ணல இல்லைங்களா? ஸோ கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு லாஸ்ட்டாக ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. இது வந்து இந்த மெத்தடில் சாப்பிடலாம். நான் யூஸ்வலாக இந்த மெத்தட் தான் சாப்பிடுவேன். ஒரு சிலர் வந்து தயிர் வந்து ரொம்ப பிடிக்கும் ஒரு சிலருக்கு. ஸோ வந்து நம்ம நார்மலாக ராகி கூழ்லாம் காய்ச்சி குடிப்போம்ல, அந்த மாதிரி இந்த இப்படி கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இதில் கொஞ்சம் தயிர், கொஞ்சம் ஆனியன்ஸ் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு அப்படியும் கஞ்சி எடுத்துக்கலாம். அதுவும் நல்லா ஒரு சிலர் அந்த மாதிரியும் எடுத்துப்பாங்க. நான் ட்ரை பண்ணதில்லை, நான் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் குடிச்சிட்டு அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. நம்ம குறைஞ்சது ஒரு மாதத்துக்காவது சாப்பிடும்போது ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்கூடாக தெரியும். ஸோ இந்த மாதிரி கூட ஒரு காய் வச்சு சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவோ இல்லை கஷ்டமாவோ ஃபீல் ஆகாது. பிரேக்ஃபாஸ்ட் நம்ம ஈஸியாக சாப்பிடலாம். நம்ம மோட்டிவ் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றது தானே. ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு நம்ம அதை சாப்பிடும்போது நமக்கு நல்லா தான் இருக்கும், ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு வெயிட் லாஸ் டிப்ஸோட சந்திப்போம். பாய் பாய்ங்க.